ஸ்ரீ குபேரன் டிவி நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல நிலைகள் கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திரபோகமான தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிருவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கண்ணிராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பயிற்சி நினைக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த பழம் அவர் என்ன பண்ணுவாரு மீனராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீனராசில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் எழுவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிற கண்டிதா இந்த பதிவு சோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பார்க்கறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்ததுல சில மாதம் ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும் இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரகநிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் கடகராசி அன்பர்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்னென்ன முன்னேற்றங்களை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்ப்போம் கடகராசி அப்படின்னே நமக்கு நான் வருது என்னன்னு பாத்தீங்கன்னா அன்பான உள்ளம் பாசமான உள்ளம் நமக்கு கிடைச்சதாதா உண்மையான அன்பு புரிதலுடன் அன்பு கிடைச்சிறாதா அப்படிங்கிற ஏக்கம் எப்பொழுதுமே அதிகமாக இருப்பது கடகராசி தான் ஏன்னா எப்ப ஒரு ஏக்கம் உருவாகும் நம்ம உண்மையா இருந்து நம்ம உண்மையான அன்பு செலுத்தும் போதுதான் நம்ம என்ன எதிர்பார்ப்போம் அந்த இருந்து உண்மையான அன்பு எதிர்பார்க்கும் இது இயல்பு சோ அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்ட தாயின் மீது அக்கறை கொண்ட தாய் உள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷனாக இருந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஜாதகம் பார்க்க வர நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுடைய உணவு பூர்வமான விஷயங்கள் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் கூட அந்த உண்மையான அவங்க பெற முடியல அதிகபட்சம் நான் ஒரு ஓரளவுக்கு என் கோச்சாளர் என்னுடைய சுய ஜாதகம் ரொம்ப வலிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கடகவாசிக்காரங்க சொல்றாங்க அப்படின்னாலுமே அவங்க ஒரு அறுபது சதவீதம் பெற்றிருப்பாங்க நூறு சதவீதமும் நான் வச்ச உண்மையான அன்பு போல ஏன் கூட உள்ளவங்க உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது சகோதர அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி எந்த ஒரு உறவுலையுமே நூறு சதவீதனால நான் வச்சிருக்க அன்பை நான் ஃபீல் பண்ண முல்ல அதாவது மற்றவங்ககிட்ட பெற முடியல அப்படிங்கிறத சொல்றதுதான் இப்போ வரைக்கும் நம்ம செக் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த அளவுக்கு ஒரு அன்பின் மீது அக்கறையாக அன்பை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு கடந்த ரெண்டே வருட காலமாக ஒரு படாத பாடு ஏன் வாழ்றோம் எதுக்காண்டி வாழ்றோம்னே தெரியாம வாழ்ந்து வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்திருக்கும் சோ அந்த நிலையிலிருந்து இந்த மார்ச் மாதம் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களான சனி பகவான் உங்களுக்கு உறுதியாக கொடுக்க போகிறார் வீண் வம்பு வழக்கு நான் ஓரமாக தான் போறேன் நேரம் கொண்டு வந்து என்ட வந்து வண்டியை விட்டு மோதிடான் எனக்கு காலில் அடிச்சிருது கையில் அடிச்சிருது இப்படிலாம் நிறைய பேர் வந்து ஜாலம் பார்க்கும்போது சொல்லியிருக்காங்க ஐயா நாங்க ஓரமா தான் போய்க்கிருந்தோம் வீமு ஒருத்தன் வந்து வண்டியில போயிட்டு எங்க கூட சண்டை போடுறான் இப்படி வம்பு வழக்குல எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன் பக்கத்துட்டுக்காரங்க சும்மா இருந்தால் கூட அவங்க எங்கள் வீட்டு வாசலை காரணம் பண்ணிட்டு எங்கிட்ட உங்களுக்குறாங்க இப்போ நாங்கள் அவங்கள்ட ஒரு உண்மையை சொன்னாலும் எங்க சப்போர்ட் யாருமே கெட்டவங்களுக்கு தான் பக்கத்தில் உள்ள எல்லாமே ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க ஸோ எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு நாங்கள் ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னா கேள்விகள் நிறையா கேட்கிறாங்க ஸோ இந்த நிலை உங்களுக்கு உறுதியாக மார்ச் மாசத்தில் இருந்து மாறும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கவலைப்பட வேண்டாம் இந்த மார்ச் மாத பலன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடு தன்மைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படப் போகிறது நீங்க இந்த மாசம் இறுதிக்குள் ஏதேனும் ஒரு புதிதாக அல்லது ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா உறுதியாக வெற்றி பெறுவீர்கள் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றம் இருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நீங்க யாரு நீங்க என்ன பண்ண போறீங்க எப்படி இருப்பீங்க நீங்க என்னெல்லாம் உங்களுடைய திறமை நீங்க வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடன் வேலை பார்க்கும் உங்களுடன் பணிபுரியும் அனைவருமே புரிந்து கொண்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன ஐயா நான் வந்து ரியாலிட்டியாக வேலை பார்க்கிறோம் கடகராசி என்பர்கள் வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவீங்க எடுத்துக்கிட்டு அவங்க உங்க முடிச்சுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க ஆனா அந்த நன்றிகட்ட உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அதே மாதிரிதான் நீங்க செஞ்ச வேலையிலே என்ன பண்ணுவாங்க அவங்க மிஸ்டேக் கண்டுபிடிச்சு அவங்க மாட்டி விட்டுருப்பாங்க சோ அப்ப நான் ஒரு உண்மையா உணவுபூர்வமா இருந்தும் கூட எனக்கு ரியாலிட்டி இல்லை நான் வேலை உண்மையா பாக்குறேன் ப்ரமோஷன் கிடைக்கும் எப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுக்கு உங்களுக்கான திறமைக்கான உங்களுடைய முழு பாசத்துக்கான உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றலை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்குது அது அண்ணன் தம்பி உறவுல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க அண்ணன் தம்பிக்குள்ள உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு உறவுல சில அழுத்தங்கள் சில போராட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க அல்லது திருமணம் இப்ப வந்து திருமணம் எங்க ரெண்டு பிரச்சனை சந்திக்கும் அவங்களுக்குள்ள எங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வரமாட்டேங்கி எங்க அண்ணன் நான் உண்மையான பாசம் வச்சுக்கேன் என் தப்பிட்டு நான் உண்மையான பாசம் வச்சுக்கேன் அந்த பாசத்தை புரியதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்குற ஃபீல் பண்ற கடகராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு உங்கள் மீது மறுபடியும் அந்த உறவு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு அதே போல கடகராசினர்கள்ல கனவு மனை ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய அழுத்தம் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க சோ மேபி அந்த பிரச்சனைகள் ஏதேனும் உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒற்றுமை ஆவதற்கான சூழ்நிலைகள் வேண்டாம் எனக்கு ஆகவே ஆகாது நான் பிரிஞ்சிரேன் நான் பேசாமல் எங்கள் அம்மா விட்டு போயறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தான் சரி கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு என்ன சொல்ல சேர போறீங்கன்னு அர்த்தம் ஓகேவா அந்த கவலை நீங்க போகிறது உங்களுக்கும் அவங்களுக்கும் மறுபடியும் ஒரு பாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஐயா அது நான் பிரச்சனையே வாழ்ந்துட்டேன் நான் பரபடியும் அந்த பிரச்சனை போய் சேரப்போறனா அப்படின்னு ஒரு பதத்தை படாதீங்க கண்டிப்பா அந்த பிரச்சனை என்ன ஆகும் உங்களை விட்டு கடந்து உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு திரும்பவும் உங்கள்கிட்ட வந்து உண்மையான பாசத்தை எதிர்பார்த்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதனால பழக்கப்படாம அந்த சூழ்நிலை ஏற்பட்டா உங்க சுய ஜாதகத்தையும் தடவை செக் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம் செயல்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து ஸோ அதே போல எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்குமா தொழில ரொம்ப முடக்கம் ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப லாக் ஆயிடுச்சு தொழில் பண்றது என்ன பண்றோன்னு வெறுப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதேன்னு ஃபீல் பண்ணி இருக்கீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கான விஷயங்கள் செயல்படும் அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதே போல ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன இன்னொரு விஷயம் யாரெல்லாம் கடகராசியில பீடிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே போல சினி ஃபீல்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலைத்துறை அதாவது கலைத்துறையில் சின்னத்துறை பெரிய துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செயல்படுறவங்க அதே போல் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே நல்ல முன்னேற்றம் உண்டு பீடிஷன் துறை பார்க்குற பெண்கள் ஆண்கள் அனைவருக்குமே லாபங்கள் அதிகரிக்கும் அடுத்த ஒரு ப்ரொமோஷன் பெறுவதற்கான வாய்ப்புகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க எதையும் விவாதங்கள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க அவங்க ஏதாச்சும் தேவையில்லாம் வார்த்தைகள் பேசினாலும் அவங்ககிட்ட வந்து புரிய வைங்க இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்து செல்வங்க ஸோ இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அடிப்பாதம் வலி கொஞ்சம் அதிகமா இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சாப்பாடு அன்டைம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை உண்டு ஸோ கரெக்டாயத்தை சாப்பிடுங்க கரெக்டான உணவுகளை சாப்பிடுங்க அதாவது ஆஹ் ஜீர்ணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு அதுவும் வேகமாக சாப்பிட்டு நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புல இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் ஸோ இந்த மார்ச் மாத பலன்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்யுங்க முருகன் கோயில போய் நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டா வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகள் மகிழ்ச்சிகள் முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை எதிர்பார்த்து இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் செயல்படுத்திக் கொள்ள முடியும் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து நேரில் தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பாத்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாக்கிய சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மலை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம யாருக்காக ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்க வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒண்ணு உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியா பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்க செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் குறிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் செய்யுங்கள்